Urumaatram YouTube channel மற்றும் நாட்டுக்குதிரை பிரியர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு பேசுகிறேன், Urumaatram விஷ்ணு. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியவார் குதிரை. இது வந்து ஒரு டான்ஸிங் தெரிஞ்ச குதிரை. கல்யாண சவாரி, சேரட்டு, வண்டி பழக்கம் எல்லாமே இருக்குது குதிரையில். அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இந்த பதிவு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில பேர்த்துக்காக குதிரைகள் எடுக்கிறதுக்காக நம்ம நாக்பூர் வரைக்கும் வந்திருக்கிறோம். ஸோ ஒரு நாலு குதிரை எடுத்துருக்குறோம். அந்த நாலு குதிரையும் அவங்க சொல்லக்கூடாது, எங்கே போகுது என்னென்னு தகவல் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம அந்த தகவல் சொல்ல முடியாது. அது போக இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற குதிரைங்களை நான் உங்களுக்கு இன்றைக்கி சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் பார்த்து பாருங்கள். யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம். இந்த குதிரையோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு இன்ச்சு ஹைட் இருக்குது. தொழில் தெரிஞ்ச குதிரை தான், எல்லா தொழிலும் இருக்குது. நீங்கள் வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்ப்பீங்க. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குமேத்லா பிளாக் மாதிரி வரும். இதில் ராஜா சுழி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சுழி சுத்தம் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. குதிரை இருக்கிற கண்டிஷன் இது தான். எல்லாமே தெளிவாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்ததில் தொழில் எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் வரும். இதோட விலை அவங்க கேட்குறது ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் உங்களுக்கு தனியாக வரும். யாருக்கு இந்த குதிரை வேணுமோ பாருங்கள், எடுத்து கொடுக்கலாம். இது இல்லாமல் இன்னும் நாட்டு குதிரைகளில் நிறையா இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். யாருக்கு வேணுமோ கூப்பிடு, என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் தெரிகிறதா என்னோடய நம்பரு, கூப்பிடுங்க, உங்களுக்கு நான் பேசி எடுத்து தரேன். இந்த வீடியோவை தயவு செஞ்சு உங்களை தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காச்சும் குதிரை வேணும்னு வாங்குறவங்கன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் கொஞ்சம் சில மாதங்களாக சில பிரச்சனைனால, ஃபோன் ரிப்பேருன்ற பிரச்சனைனால வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோ போட முடியல என்னால். அதனால் நம்ம நிறையா குரூப்பில் இப்போ இல்லை. அதனால் எல்லா குரூப்புக்கும் இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.